Sathyaraj ஜமீன்தார் வீட்டு பையன்பா.
சரி.
எப்பவுமே பணக்கார வீட்டு போய் எங்கள் வீட்லேயே வந்து இப்போ கார்த்தியோட பையனுக்கு ரெண்டு வயசாகுது. அது வளர்க்க ஜெயான்னு ஒரு பொண்ணு கூட வளர்க்குது.
ம்.
இப்போ கேர்டேக்கர் மாதிரி அம்மாவே தூக்கி தோளில் போட்டுக்க முடியாது இல்லையா?
ம். ம்.
அப்போ ஒன்றுக்கு ஒன்றுக்கு போகும்போது விளையாட கூட விளையாட ஒரு பொண்ணு ஜெயான்னு ஒரு பொண்ணு இப்போ தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். அது மாதிரி சத்யராஜ் ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கும்போது ஜமீன்தார் பையனை வளர்க்குறதுக்கு கூட ஒரு ஆள் வேலைக்கு வைக்கிறாங்க.
ம். ம்.
அவன் கூடயே வந்து வளர்க்குறான். அவன் அப்படியே படிச்சா ஸ்கூல் கொண்டே விடுவான், அதுக்கு பக்கம் காலேஜுக்கு கூடயே போவான்.
ம்.
ச- கு- குளிப்பாடு கழிச்சு பண்ணி எல்லா எல்லா ஹெல்ப்பும் அசிஸ்டன்ட் மாதிரி ஹெல்ப் பண்ணி வருவான். இப்போ சத்யராஜ் இருபது இருபத்தி ரெண்டு வயசாக கல்யாணம் ஆச்சு.
ம். ம்.
கல்யாணம் பண்ணால் மகாலிங்கம் பெரிய ஆள், சி சுப்பிரமணியம் மகாராஷ்டிரா கவர்னராக இருந்தவர். அது இது ஜமீன்தார் குடும்பம், எல்லாரும் பெரியவர் கிஃப்டாக கொடுத்துட்டாங்க.
ம்.
ஒரே ஒரு ஆள் மட்டும் வந்து ஒரு சின்ன பையன் கொடுத்தான்.
ம்.
என்னென்னு பார்த்தா சத்யராஜ் நான் தான் எண்ணி பார்த்தேன்.
ம்.
அவன் இவன் பார்த்தா ச- ராஜு அந்த ஆள் ஒரு கருப்பையான்னு பேர். சத்யராஜ் அண்ணா கருப்பையாண்ணா அதை வாங்கி பாருண்ணா. அதை வாங்கி பிரித்து பார்த்தா இருபது வருஷத்துக்கு ஒவ்வொரு மாதம் என்ன சம்பளம் கொடுத்தாங்களோ ஒரு பைசா செலவு பண்ணாமல் இருபது ஆண்டு கொடுத்தா பன்னெண்டு மாதம் சம்பளத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு அதை ஒன்றா வச்சு முய்யா கூட உலகத்தை யாராக பண்ண முடியுமா? அன்பு அன்பிலார் எல்லாம் தமக்குடையர் அன்புடையார் என்பு முறையை பிறக்குன்னு பாட்டு நம்ம போட்டிருக்கோம்.
சான்ஸே இல்ல. ஆமா.
அது நல்ல வேளை விட்டுட்டு நீங்கள் போய் ஏற்கனவே சேர்த்துக்கலாம். அது வேறு சினிமா கூட தூக்கிட்டு போட்டுருக்கலாம்.
உண்மையில.
அது அருமையான கதை.
ஆமாமா.